கரூரில் மாவட்ட தலைமை ரஜினிகாந்த் நற்பணி மன்றம் சார்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திருவுருவ படத்திற்கு பாலாபிஷேகம். கரூர் மாவட்டத்தில் அமுதா மற்றும் அஜந்தா திரையரங்கில் லால் சலாம் திரைப்படம் வெளியிடப்பட்டது. நடிகர் ரஜினிகாந்த் நடித்த திரைப்படத்திற்கு வெற்றி பெற கரூர் மாவட்ட தலைமை ரஜினிகாந்த் நற்பணி மன்றம் மாவட்ட தலைவர் கீதம் ரவி தலைமையில் பாலாபிஷேகம், பட்டாசு வெடித்து கேக் வெட்டி ரசிகர்கள் கொண்டாடினார்கள். சென்னை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கியுள்ள லால் சலாம் திரைப்படம் இன்று வெளியானது. சூப்பர் ஸ்டார் ரஜினி கேமியோ ரோலில் நடித்துள்ள இந்த படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். விஷ்ணு விஷால், விக்ராந்த் விக்ராந்த் இருவரும் லீடிங் ரோலில் நடித்துள்ளனர். லால் சலாம் படத்திற்கு நெட்டிசன்களிடம் இருந்து பாசிட்டிவான விமர்சனங்கள் கிடைத்துள்ளன. கரூர் மாவட்டத்தில் ரஜினிகாந்த் ரசிகர் மன்றம் சார்பில் பல்வேறு இடங்களில் இனிப்புகள் வழங்கி ஆரவாரமாக திரைப்படம் வெற்றி பெற கொண்டாடினார்கள்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தானே தலைவர் ரஜினிகாந்த், எங்கள் இதயம் ரஜினிகாந்த், மத நல்லிணக்கத்துக்கு உயிர் கொடுத்த ரஜினிகாந்த்.
கூட இந்த கபீர் பாயை விட்டுட்டீங்களே.
எதுக்கு அஞ்சு செகண்டு சண்டை போடுறோம். எல்லாரும் அப்படியே அஜிதா வாங்க.
மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி எங்கள் அன்பு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் இளவல் திரு திருமதி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் டைரக்டரில் வெளிவந்திருக்கும் லால் சலாம் திரைப்படம் வெற்றி வாழ்த்துகிறோம். கரூர் மாவட்ட ரஜினி மக்கள் மன்றத்தின் சார்பாக இவ்விழாவினை திருவிழா போல கொண்டாடுகின்றோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், வளர்க மத நல்லிணக்கம்.
என்ன மாதிரி செலப்ரேஷன் பண்ணீங்க நீங்க?
இன்னைக்கு லால் சலாம் திரைப்படம் வெளிவருவதை முன்னிட்டு கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மேலும் பட்டாசுகள் வெடித்து கொண்டாடப்பட்டது. மேலும் இன்று மாலை முதியோர் இல்லத்திற்கு அன்னதானம் வழங்கப்பட இருக்கின்றது.
கரூர்ல எத்தனை தேட்டர்ல இருக்கு சார்?
கரூரில் இரண்டு இரண்டு திரையரங்கு வெளிவந்திருக்கின்றன. இந்த நி- விழாவை முன்னிட்டு மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி அனைத்து மதத்திற்கு சேர்ந்தவர்களுக்கு அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்று மாலை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.